Tambaram அருகே கிழக்கு புறவழி சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதால் போலீசார் பாதுகாப்புடன் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் வீடுகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒரு சிலருக்கு மாற்று இடம் வழங்காமல் அகற்றும் பணிகளில் அதிகாரிகள் ஈடுபடுவதால் செய்வதறியாது திணறி வருகின்றனர். சென்னை தாம்பரம் அடுத்த பெருங்குளத்தூரிலிருந்து ராஜ கீழ்பாக்கம் வரை சுமார் 9.3 கிலோமீட்டர் வரை கிழக்கு புறவழிச்சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகின்றது. 70% சாலை அமைக்கும் பணி முடிவடைந்த நிலையில் அம்பேத்கர் நகர், பார்வதி நகர் என நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் 8 JCB இயந்திரங்களை கொண்டு அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மொத்தமாக 120 வீடுகள் அகற்றப்பட உள்ள நிலையில் அவர்களுக்கு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சார்பில் மாற்று வீடுகள் வழங்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இருப்பினும் 30க்கும் மேற்பட்டோருக்கு வீடுகள் வழங்கப்படாததால் அவர்களுக்கு ஒரு வாரம் அகற்றும் பணியை அதிகாரிகள் ஒத்திவைத்துள்ளனர். மேலும் சிலரின் வீடுகளை அகற்றுவதற்காக குறியீடு வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு மாற்று இடம் கொடுக்காமல் அதிரடியாக அகற்றி வருகின்றனர். இதனால் சிலர் செய்வதறியாது திணறி வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.